வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உதயநிதியின் ரகசிய அறையை கண்டுபிடித்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒட்டுமொத்த அமைச்சர்களும் கைதாக போகிறார்கள். துணை முதல்வர் பதவியேற்று 2 மாதங்கள் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக சிறைக்கு செல்லக்கூடிய வகையில் துரைமுருகன், செந்தில் பாலாஜி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூண்டோடு சிறைக்கு செல்ல போகிறார்கள். அதானி குழுமத்தை காப்பாற்றுவதற்காக ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார் செந்தில் பாலாஜி அவர்கள். கடந்த 3 ஆண்டுகளில் எங்களுக்கும் அதானி குழுமத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்றும், கான்ட்ராக்டர் மூலமாகத்தான் நாங்கள் செயல்பாடுகளை மின்சாரத்துறை மூலமாக செயல்பட்டோம் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மின்சாரம் வாரியம் மூலமாக கிட்டத்தட்ட பல கோடிகளை ஊழல் செய்திருப்பதும், செந்தில் பாலாஜி அவர்கள் பினாமியாக பல நபர்களை தேர்வு செய்ததும், மாதம் மாதம் 3 ஆண்டுகளில் உதயநிதியிடம் செந்தில் பாலாஜி மட்டுமல்ல மற்ற அமைச்சர்களும் பல கோடிகளை கொடுத்திருப்பதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக உதயநிதி அவர்களுக்கு வந்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக நன்மை செய்தாலும் தவறு செய்தாலும் மக்கள் பணத்தை கொடுத்தால் திமுகவிற்கு கண்ணை மூடி வாக்குகளை செலுத்துவார்கள் என்ற அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது வரை ஒட்டுமொத்த கஜானா, தமிழக கஜானாவை உதயநிதியிடம் தாரை வார்த்துவிட்டார். ரெட் ஜெயின்ட்ஸ் மூலமாக கருப்பு பணங்களை வெள்ளை பணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி வருவதாகவும், ஓடாத படங்களை வெற்றிபரமாக கணக்கு காட்டப்பட்டு வருவதாகவும், பல்வேறு ஊழல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவியை உதயநிதியிடம் கொடுத்தால் 2026இல் ஓய்வு எடுத்துவிடலாம் என்ற கருத்தில் கொண்டுதான் உதயநிதியை தற்பொழுது கட்சி மற்றும் அரசியல் ரீதியான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்பார்வை செய்ய வைத்திருக்கிறார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது ரகசிய அறையை கண்டுபிடித்துள்ளதாகவும், இன்று இரவிற்குள் விசாரணை நடத்தப்படும், தேவைப்பட்டால் உதயநிதியை டெல்லிக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்துவோம் என்ற தகவல்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். பல கோடி ஊழல் செய்து மக்களின் வரிப்பணத்தை சுருண்டி கடைசி நேரத்தில் 2000-உம் 5000 ரூபாயும் ஓட்டிற்கு பணமாக கொடுக்கப்பட்டு மீண்டும் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய அவல நிலை தமிழகத்தில் மட்டும்தான் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் உதயநிதியிடம் கைப்பற்றப்படக்கூடிய பணங்கள் அனைத்தையும் என்ன செய்யலாம், மத்திய அரசு என்ன செய்யலாம் என்பதை உங்களது கருத்துக்களையும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களது ரகசிய அறை பங்களா அனைத்தையும் இன்று இரவிற்குள் கைப்பற்றுவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.